Welcome to Om Namah Shivaya real estate. அருமையான செம்மண் பூமி, ஒரு ஏக்கர் 77 சென்ட் விற்பனைக்கு செம்மண் பூமி. பாருங்கள், இந்த லேண்டில் என்ன வசதி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க. இதில் பாருங்கள், நல்லா சூப்பரான லேண்டு, நல்லா தண்ணீர் வசதி உள்ள லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமி, நல்லா முத்து சோளம் ஒரு ஏக்கர் 77 சென்ட்டுமே பயிரிட்டிருக்காங்க. பண்ணை வீட்டோடனே இருக்குங்க. வீடியோ பார்வையிடு செய்யாத பாருங்கள், அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக என்ன இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 15 தென்னை மரங்கள் இருக்குது. இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு மட்டும் வந்து கூட்டு கிணறுங்க. வந்து ஆளுக்கு ஒரு நாளைக்கு அண்ணன் தம்பி பாகம், இவங்களுக்கு ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு நாளைக்கு தண்ணின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பாருங்கள், இப்போ கிணத்துல வந்து இந்த கோடைக்காலத்தில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் ஆளுக்கு ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா இதுக்கு வந்து ஃப்ரீ EB service வசதி இருக்குங்க. அதேமாதிரி இந்த தோட்டத்தில் விற்பனைக்கு உள்ள தோட்டத்தில் வந்துங்க போர் ஒன்று இருக்குது. போருக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் எழுதி போட்டு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருச்சுங்க. லெட்ரு கையில் வச்சுருக்காருங்க. இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே அந்த ஃப்ரீ சர்வீஸ் வந்து லைன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்கங்க தோட்டத்துக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து நம்ம கிணத்துல தண்ணி கம்மியாக இருந்தாலும் போர் ஒன்று இருக்குது. போரில் போட்டு நம்ம ஃப்ரீ சர்வீஸ் போட்டு கண்டினியூஸாக நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி வந்து தோட்டம் நல்லா சதுரமான லேண்டு, நல்லா வாஸ்துக்காக நல்லா செவ்வக வடிவத்தில் இந்த லேண்ட் இருக்குது. அதேமாதிரி வந்துங்க நம்ம இந்த தோட்டத்தில் வந்து பூராமே முத்து சோளம் பயிரிட்டுருக்காங்க. வீடு வந்து நம்ம பண்ணை வீடு நல்லா பெரிய வில்ல வீடு ஒன்று இருக்குது. குபேரமுல்லையில் நல்ல வீடு இருக்குது, நல்ல பெரிய வீடாக இருக்குது. 2 ஃபேமிலி தங்குற மாதிரி வீடுங்க இருக்குது. அதேமாதிரி மாடு கட்டுற மாதிரி ஷெட்டு ஒன்றுங்க இருக்குது. பாருங்கள், பக்கத்துலலாம் பாருங்கள், நல்லா தென்னை மரங்கள் நல்லா சூப்பரான தென்னை மரங்கள் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே நல்லா விவசாயமாக இருக்கிற ஏரியா தான். அப்படியே முழுமையாக பாருங்கள், பக்கத்துலலாம் என்னென்ன இருக்குது, இந்த தோட்டத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ தான் தெரியும். ஏன்னா நிறைய பேர் பக்கத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வீடியோ எல்லாமே வந்து நான் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும் பாருங்கள். அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த லேண்டுக்கு வந்துங்க 3 சைடு தடம் இருக்குது. தெற்கால, மேற்கு, வடக்கு 3 சைடுமே நல்லா மண் தடம். அது 12 அடி அகலமான மண் சாலை வசதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து பாருங்கள், அந்த பக்கத்தில் பாருங்கள், நல்லா செம்மணி பூமி சொன்னோன்னா இந்த அரிச்சாண்டுனால இந்த மண் பாருங்கள் இருக்குது. இந்த தென்னந்தோப்பெல்லாம் பக்கத்தில் உள்ளது. இது எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அப்படி ஒரு 2-3 செகண்ட் வந்து இந்த பாருங்கள் பக்கத்தில் காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அறுவடை முடிச்சுட்டு நாமளும் இந்த மாதிரி தென்னந்தோப்பு அமைக்கிற மாதிரி இருந்தாலும் அமைச்சிக்கலாம், பாக்கு தோப்புனாலும் அமைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க வந்து விற்பனைக்குள்ள லேண்டில் பூராமே முத்து சோளம் பயிரிட்டுருக்காங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. அதேமாதிரி பாருங்கள், மாடு வச்சுருக்காங்க. மாட்டுக்கு வந்து தீவனத்தட்டு பயிரிட்டுருக்காங்க. தடமெல்லாம் நல்லா நீட்டான தடம். பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்துங்க ஒரு 1/2 கிலோமீட்டருக்குள் 12 அடி நல்ல அகலமான மண் சாலை வசதி இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதெல்லாம் ரெக்கார்டில் இருக்குது. தடமாக பத்திரத்துலேயே இருக்குங்க. 12 அடி தடம்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்துலலாம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் தடமெல்லாம் பாருங்கள். இந்த வீடு பாருங்கள், அந்த பண்ணை வீடு ஓட்டு வீடு சொன்னாங்கலாம் பாருங்கள், நல்லா பெரிய வீடாக ஒன்று இருக்குங்க. நல்லா லேண்டு.
பாருங்கள், தடம் பாருங்கள், 3 சைடுமே தடம். இது வந்து தெற்கால தடம், இந்த சைடு முன்ன காட்டுனது மேற்கால வடக்கால தடம், 3 சைடுமே தடம் இருக்குது பாருங்கள். எந்த பிரச்சனையும் இல்லை இந்த காட்டுக்கு. எந்த பக்கம்னாலும் நம்ம வந்துக்கலாம். மெயினு வந்து அரை கிலோமீட்டருக்கு மண் சாலை வசதி. அதுலேருந்து வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே ரீச் ஆகிக்கலாம். அதுலேருந்து காட்டுக்கு வந்து மேற்கால வடக்கால 2 சைடுமே தடமும் இருக்குது. பக்கத்துலேயும் அதே மாதிரி வந்து குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்குங்க. வீடுங்க பக்கத்துலலாம் அர்ஜென்ட்டாகவே நிறையா வீடுங்க இருக்குங்க இந்த லேண்டுக்கு பக்கத்துலலாம். அப்புறம் நல்லா வீடு பாருங்கள், நீட்டாக 2 ஃபேமிலி தங்குற மாதிரி நல்லா பெரிய வீடாகவே இருக்குது. பாத்ரூம் வசதியோடய இருக்குங்க இந்த லேண்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி தொட்டி 2 தொட்டி இருக்குது இந்த லேண்டில். இது ஒரு சின்ன தொட்டி ஒன்று இருக்குது, அந்த பக்கம் இன்னொரு பெரிய தொட்டியாக ஒன்று இருக்குங்க. நல்ல லேண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எக்ஸாக்டாக எங்கே சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் டு வாழப்பாடி, வாழப்பாடி அடுத்து மல்லிக்கரை, மல்லிக்கரையிலேருந்து தம்மம்பட்டி செல்லும் வழியிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த ஒரு 15 தென்னை மரம் சொன்னாங்கன்னா பாருங்கள், காப்பு பாருங்கள். எல்லா தென்னை மரத்துலையுமே இந்த மாதிரி நல்லா காப்பில் இருக்குங்க தென்னை மரம் எல்லாமே. நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா லேண்டுங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். பார்த்து நல்லபடியாக பிடிச்சா டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க, பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரேட்டு டீட்டெயில்ஸு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க, தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இதில் பாருங்கள் பாத்ரூம், அங்கே அதில் ஒரு பாத்ரூம், இதில் ஒரு பாத்ரூம் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை, நல்லா நீட்டான வசதி பாருங்கள். நல்லா முன்னாடி களமெல்லாம் இருக்குது பாருங்கள். பாருங்கள் போர் பாருங்கள், இந்த வீட்டுக்கு சனி மூலையிலே போர் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இருந்து சேஞ்சர்ஸ் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ ஃப்ரீ சர்வீஸ் நம்ம மாற்றிடுவோம். எலெக்ஷன் முடிஞ்சோடனே இதுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸை இதுக்கு லைன் கொடுத்துருவாங்க. நல்ல லேண்டு, கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. கூடிய சீக்கிரம் இந்த லேண்டு முடிஞ்சிடும். சீக்கிரம் வந்து பாருங்கள். Okay, thank friends.